அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன் Pandian's Homoeo கேர்ல இருந்து. நான் நல்லா டயட்டில் தான் இருக்கேன், நல்லாவும் உடற்பயிற்சி பண்ணுறேன், ஆனாலும் என்னால் உடல் எடையை குறைக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன் நீங்கள் கூட அதை உணர்ந்திருக்கலாம். அதை பற்றி அந்த வீடியோ குறிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். உடற்பயிற்சி பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம், ஏரோபிக் அண்ட் அனரோபிக் அப்படிங்கிறது. ஏரோபிக் அப்படின்னா அந்த வார்த்தையில இருக்கு ஏர், ஆக்சிஜனை எனர்ஜியாக பயன்படுத்தி பண்ணுற ஒரு உடற்பயிற்சி தான் ஏரோபிக் எக்ஸசைஸுங்கிறது. அனரோபிக்ங்கிறது கிளைக்கோஜன் சொல்லப்படுற சுகரை வந்து பயன்படுத்தி எனர்ஜியாக பயன்படுத்தி பண்ணுறது தான் அந்த அனரோபிக் எக்ஸசைஸுங்கிறது. இந்த ஏரோபிக்ங்கிறது ரொம்ப லோ இன்டென்சிஃபைடு எக்ஸசைஸ், அதாவது உடலை ரொம்ப வருத்தி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. எடுத்துக்காட்டுக்கு ஸ்விம்மிங், ஜாகிங், ஸ்கிப்பிங், ரன்னிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜூம்பா, இந்த மாதிரி விஷயங்கள். இதை அனரோபிக்ங்கிறது மசில் மாஸை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப விகரஸாக விடாப்புடியாக உடலை வருத்தி பண்ணுற ஒரு எக்ஸசைஸாக இருக்கட்டும், அது வெயிட் லிஃப்டிங், இந்த மாதிரி விஷயங்கள். இதில் வந்து அதிகமான ஃபேட் வந்து பேர்ன் ஆகும். எப்படின்னா ஆக்சிஜன் வந்து ரத்த ஓட்டத்தில் அதிகமாக சீராக பாய ஆரம்பிக்கும், அதனால ஃபேட் வந்து ஈஸியாக பேர்ன் ஆயிரும். ஆனால் இதில் வந்து முக்கியமாக அதிகமாக பேர்ன் ஆகிறது பார்த்தீங்கன்னா சுகர். நம்ம உடலுக்கு தேவையான எனர்ஜியை சேர்த்து வைக்க விஷயங்கள் தான் அதிகமாக அதில் வந்து பேர்ன் ஆகிறதுனால தான் நம்மளால உடல் வந்து எனரோபிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளால இந்த ஃபேட்டை பேர்ன் பண்ண முடியலை. இதில் வந்து ஏரோபிக்கில் ஹார்ட் ரேட்னு சொல்லப்படுற அந்த இதய துடிப்பு வந்து சீராக இருக்கும், அதனால தான் ரத்த ஓட்டம் சீராக உடலுக்கு பாய ஆரம்பிக்கும். ஆனால் அனரோபிக்கில் சடன் அவுட்பர்ஸ்ட், சடனாக வெயிட் லிஃப்ட் பண்ணும்போது, சடனாக அதிகமான எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாக வரும். அதனால தான் சில நேரங்களில் சில பேருக்கு இந்த ஹார்ட் அட்டாக் மாதிரி தொந்தரவுகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா மசில் மாஸை டெவலப் பண்ணுறது தப்பா அப்படிங்கிறது அப்படிலாம் கிடையாது. ஏரோபிக் எக்ஸசைஸை கிராஜுவலாக ஒரு சில மாதங்கள் பயன் பயன்படுத்திட்டு பின்பற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அனரோபிக் எக்ஸசைஸில் பண்ணலாம். அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக நீங்கள் வந்து பிரிச்சுக்கலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபேட் பேர்னிங்கும் இருக்கும், அதே நேரத்தில் மசில் மாஸை டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் இருக்கும். எப்பயுமே ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நீங்கள் வாக்கிங் போகிறத காட்டிலும் எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்மால் வாக், ஒரு பத்து நிமிஷம் நடை நீங்கள் அதை பழகுனீங்க அப்படின்னா அந்த எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ரத்த ஓட்டம் மேலும் கீழும் பாயறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.